அவனோட வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் நடக்கலை. அவனுக்கு ஒரே குழப்பம். இன்னும் 2 மாசம் இந்த விஷயத்தை இவ்வளோ தூரம் நம்ம செஞ்சுட்டு வர்றோம், அதுவும் கரெக்டாக கன்சிஸ்டண்டா வேற பண்ணிட்டு வர்றோம், ஆனா ஏன் என்னோட வாழ்க்கையில இன்னமும் மாற்றம் நடக்கலை? இது அவனுக்கு ஒரு குழப்பமாவே இருந்ததுனால இந்த தெளிவு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன தப்பு பண்றேன் அப்படிங்கிறத எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்திட்ட சொல்லிட்டு அவனுடைய தினசரி வாழ்க்கையை அவன் வாழ ஆரம்பிச்சான். ஒரு நாள் தன் நண்பர்களோட சேர்ந்து ஒரு துணி கடைக்கு போகிற ஒரு சூழல். அவங்களோட குழந்தைகளுக்கெல்லாம் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் கூட நிற்கிறான். உன்னோட குழந்தைக்கும் நீ ஏதாவது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது அவனோட பொருளாதார சூழல் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ அவன் கையில இருக்கிற பணத்தை வச்சு நாளைக்கு நாளான்னைக்கு இருக்கிற தேவைகளை தான் பூர்த்தி பண்ண முடியும். அப்ப அதுக்கே அது சரியா இருக்கும்போது இப்ப தன் பிள்ளைக்கு ஒரு துணி எடுக்கிறதுங்கிறது அவனால முடியாத காரியம்னு அவன் நினைக்கிறான். அப்ப இந்த இடத்துல அவனால எப்படி அதை செய்ய முடியும்? இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.